வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். திவினேஷ் அவர்கள் இப்போது கலக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். ஏதோ ஒரு நாட்டில் இல்லை ஏதோ ஒரு ஊரில் வாரத்துக்கு ஒரு டைம் இவர் கான்சர்ட் பண்ணுற அளவுக்கு ரொம்பவும் பிஸியான ஒரு சிங்கராக மாறியிருக்காரு திவினேஷ் அவர்கள். saregamapa வெற்றிக்கு அப்புறம் இவருக்கு போகிற இடத்தெல்லாம் மிகப்பெரிய வரவேற்பு. அதனால தான் பல இடங்கள்லையுமே இவருக்கு கான்சர்ட்டுக்கு அழைப்பு வந்துட்டுருக்கு. அப்படி நாளைக்கு இவர் மலேசியா போகிறாரு. நாளைக்கு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி இவர் மலேசியாவில் கான்சர்ட் நடத்துறது உறுதியாயிருக்கு. திவினேஷ் அவர்கள் இதுக்காக ஃப்ளைட்டில் போகிற புகைப்படங்களுமே ஷேர் பண்ணியிருக்காரு. நாளைக்கு மலேசியாவில் செங்க ஹாலில் பட்டு கேவ்ஸில் பாடாத பாட்டெல்லாம்ன்ற கலை நிகழ்ச்சியில் தான் திவினேஷ் அவர்கள் ஓல்டு சாங்லாம் பாட போகிறாரு. மூக்குத்தி முருகன் உட்பட பல சிங்கர்ஸுமே இதில் கலந்துக்க போகிறாங்க. மலேசியாவில் நீங்கள் இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் திவினேஷை பட்டு கேவ்ஸில் நாளைக்கு நீங்கள் பார்க்கலாம். திவினேஷ் அவரோட கான்சர்ட்டை உங்கள் ஊரில் பார்க்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.